Hi friends, welcome to Dhanash vlog. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அழகான ஒரு பட்டு சாரி தாங்க. நல்லா இருக்கு. டபுள் கலர் கிரீன் வித் நல்லா ரோஸ் மாதிரி, டார்க் ரோஸ் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. பார்டர்லாம் பாருங்க, நல்லா ஸ்டோன் வச்சு ஒரு கூட வந்திருக்கு. சாரி வந்து சூப்பரா இருக்கு. இப்ப இந்த சாரில நம்ம ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ண போறோம். பிளவுஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிளெயினா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, பிளெயினா இருக்கு. இதுல நம்ம சாரியோட கிரீன் கலரையும் எடுத்து அவங்க வந்து அளவு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. பட் இதை நீங்க வேற ஏதாவது மாடல் பண்ண முடிஞ்சா பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வேற மாடல் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா, இந்த அளவு பிளவுஸ் கொடுத்து தான் நம்ம இப்ப இந்த பிளவுஸை நம்ம கட் பண்ண போறோம். வாங்க வீடியோ போடலாம். நம்ம லைனிங் பிளவுஸ் எடுத்தாச்சு. லைனிங் தான் சாரியில லைனிங் கொடுத்ததுன்னா நம்ம லைனிங் முதல்ல கட் பண்ணி நம்ம சாரி பீட்ல போடலாம். முதல்ல லைனிங்கை கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். ஏன்னா கை வந்து ஃபுல் கை கேட்டிருக்காங்க. ஸோ த்ரீ ஃபோர்த் அளவுக்கு ஃபுல் லென்த் இருக்கு. அதனால நான் ஒரு மீட்டர்கிட்ட எடுத்திருக்கேன். அலைன்மெண்ட் வந்து இங்கே க சரியில்லாமல் இருக்கு பார்த்தீங்களா, அதை முதல் நம்ம சரியாக போடணும். கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அலைன்மெண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுட்டு கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒருத்த ஒரு லைன் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அளவு ப்ளவுஸு அளவு ப்ளவுஸை கரெக்டாக ஷோல்டர் டு ஷோல்டர் மடிச்சுக்கோங்க. கழுத்து பக்கமும் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக நம்ம இது வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்க லைனு. ஸோ நம்ம இதை அப்படியே இது மேலே கரெக்டாக பிளேஸ் பண்ணிக்குவோம். கழுத்தோட என்று ஷோல்டர் வந்து இப்படி விரிச்சிடாதீங்க. விரிச்சிட்டிங்கன்னா கழுத்து உங்களுக்கு அகன்றும். நல்லா ஒடுக்கம் கொடுத்து எடுங்க. ஓகேங்களா, இவ்வளோதாங்க. இது வந்து கீழே உள்ள அளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து கழுத்தோட அளவு. கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ நாட்டு வச்சாதான் சரியா இருக்கும். நாட்டு வச்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி கரெக்டான அளவில் வச்சு இந்த இடத்துல ஷோல்டரோட நம்ம கழுத்தோட கழுத்தோட உயரம் பார்க்குறோம். இதுதாங்க கழுத்தோட உயரம். நெக்ஸ்ட் ஆம்கோல், கழுத்தை இங்கனையே பிடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத் நம்ம உயரம் எடுத்துருவோம். பின் உயரம், பின்பக்கம் உயரம். இந்த பார்டர் கரெக்டாக இந்த டாட்டை இங்கே பிடிச்சிட்டு கரெக்டாக நம்ம அந்த டாட்டை வந்து இந்த கோட்டில் வச்சு சென்டர் பண்ணி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உயரத்தை மார்க் பண்ணுங்க. அப்போனா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உயரம் வந்து சரியான வராது. ஓகேங்களா? உயரத்தை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ற அந்த இடத்துல ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட் கழுத்தோட அகலம், கழுத்தோட அகலம் வந்து ஒரு மார்க். நெக்ஸ்ட் இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு ஆம்கோல், ஆம்கோல் கரெக்டா இந்த டாட்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்த வச்சுட்டு இந்த கழுத்தோட அகலத்தையும் எதுவுமே அலைன்மெண்ட் மாறாம நல்லா பிடிச்சிட்டு எடுங்க. அப்படின்னாதான் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இங்கேயும் வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. இதுதான் கரெக்டான அளவு. ஓகேங்களா? இவ்வளவுதாங்க நம்ம அளவு பிளவுஸ் வச்சு பின்பக்க அளவுகளை மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதுல அப்படியே நம்ம கரெக்டான அளவுகளை மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ தையலுக்கான அளவுகள் விடணும். இது தையலுக்கான அளவு. இங்க கழுத்தோட இறக்கம் ப்ளஸ் தையலுக்கான அளவு. அதே மாதிரி இங்கேயும் தையலுக்கான அளவு, இங்கேயும் தையலுக்கான அளவு. தையலுக்கான அளவை மார்க் பண்ணதை நம்ம ஜாயின் பண்ணிடுவோம். ஸ்ட்ரெயிட் லைனாக போடுங்க. அதுக்கப்புறம் தையலுக்கான அளவு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஆம்கோல் ட்ரா பண்ணிடலாம். கரெக்டான அளவில் பாதி அளவை மார்க் பண்ணி ஒரு குறிச்சிக்கோங்க. அந்த அந்த அளவுகள்ல ஆம்கோல் ஸ்கேலு எந்த அளவுக்கு உட்காருதோ கரெக்டாக ஃபிட் பண்ணுங்க. இதில் உட்காரணும் இந்த மாதிரி. இப்படி உட்காரும் போது இங்கே எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த அப்படியே நம்ம ஆம்கோல் வளைவு வரைஞ்சிடலாம். நெக்ஸ்ட் கழுத்து, கழுத்து வந்து நல்லா இறக்கம் கொடுத்து இந்த இடத்துல நம்ம வளைவு கொடுத்து, ஓகேங்களா? இந்த மாதிரி வளைவு கொடுக்கும்போது உங்களுக்கு நீட்டா இருக்கும். இல்ல சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா போ பா அதாவது பானை நெக் மாதிரி சில பேர் கேட்பாங்க. அப்ப இந்த நம்ம அளவுகள்ல இருந்து பாதியை மார்க் பண்ணிக்கோங்க. பாதியை மார்க் பண்ணி குறிச்சிட்டு அங்க இருந்து ஒரு இன்ச்சு அரை அல்லது அரை இன்ச்சு உள்ள வச்சுட்டு உள்ளடக்கிட்டு அதுல பெண்ட் பண்ணிட்டு இந்த வளைவை கொடுங்க. ஓகேங்களா? இந்த வளைவை வந்து இப்படி கொடுங்க. அப்போ வந்து அழகா இருக்கும் பானை நெக் பாக்குறதுக்கு. இப்போ நம்ம வந்து சாதா ரவுண்டு தான், அது ஜஸ்ட் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பெண்ட் பண்ணி இப்படி கொடுத்தோம்னா அது வந்து பார்க்க நல்லா இருக்கும்.
கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி நல்லா இருக்கும். நம்ம இந்த பின்பக்க அளவுகளை வெட்டி எடுத்துடலாம். கழுத்தோட அகலம் எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க பார்ப்போம். பேக் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து பட்டி பகுதிக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு அளவுகள் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது வந்து கைப்பகுதி. ஓகேங்க, கைப்பகுதிக்கு இது அப்படியே ஆப்போசிட் சைடில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி இப்படியே நாலாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நாலாக ஹோல்ட் பண்ணிட்டு மடிச்சுக்கோங்க. அலைன்மெண்ட் வந்து ஒரே மாதிரி இல்லை, அதை நம்ம எப்பயுமே பார்த்துக்கணும். இல்லை அலைன்மெண்ட் ஒரே மாதிரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. இதையும் ஒரு லைன் அலைன்மெண்ட்டை கரெக்டாக்கிக்கோங்க. இது வந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச் கிட்ட விட்டுருக்கேன். கையோட அளவை வந்து மார்க் பண்ணக்கூடாது. கையோட அளவு வந்து லைனிங் வந்து நம்ம நார்மலாக மார்க் பண்ணுவோம். மற்றபடி இந்த சுருக்கு வைக்கிறது வந்து நம்ம வந்து சாரீ ப்ளவுஸில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து அந்த இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம். இப்போ இது லைனிங் வந்து நம்ம இதே அளவை அப்படியே மார்க் பண்ணிடுவோம். கரெக்டாக கையோட உயரம் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே அளந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம பிடிச்சிட்டு ஆம்கோல் ஓகேங்களா, ஆம்கோல் இங்கே வருது இந்த இடம். இதை அப்படியே நம்ம லைன் ட்ரா பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக இந்த இடத்துல இந்த ஸ்கேல் வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த வளைவை மார்க் பண்ணுங்க. உங்களுக்கு ஆம்கோல் சுருக்கம் எது இருந்தாலும் நீட்டாக வரும். இது Beginnersக்கான ஒரு சிம்பிள் டிப்ஸ் தாங்க. இந்த ஆம்கோல் ஸ்கேலு கரெக்டான சென்டரை டாட் அர்க்காத் பண்ணிக்கோங்க. அது இங்கே மடிச்சு அடிக்கிறதையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போதான் அளவுகள். இதை நம்ம நாலாக ஹோல்ட் பண்ணோம் இல்லையா, இதையும் வந்து கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது வந்து ஃப்ரண்ட்டு லைனிங் ப்ளவுஸே மேக்ஸிமம் வந்து நம்ம நேர் கட்டிங் போடுறதே நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம நேர் கட்டிங்கே போடலாம். சில பேர் மட்டும்தான் கிராஸ் கட்டிங் ஃபுல்லாகவே கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு மட்டும் கிராஸ் கட்டிங் போட்டு கொடுங்க. இல்லை அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதில் எந்த மாதிரி இருக்குன்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. இழுத்து பாருங்க, இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். பார்த்தாலே தெரியுதா இல்லையா, ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங்லேயே போட்டுடலாம். பேக் பார்ட் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை அப்படியே இது மேலே போட்டு முதல் ட்ரேஸ் எடுத்துருங்க. எல்லாமே ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த சைடு மட்டும் நம்ம எப்பயுமே தெரியும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக எடுப்போம். அதுக்கான ரீசனும் நம்ம வீடியோவில் அடிக்கடி சொல்லியிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க பழைய வீடியோஸ்லாம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக புரியும். பேக் பார்ட்டை வந்து நம்ம எடுத்து ட்ரேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டோட அளவு கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நம்ம தையலுக்காக எவ்வளோ விடுவோமோ அந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுட்டு பேக் நெக் ஃப்ரண்ட் நெக்கோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அது வந்து பி நெக் மாதிரி இருக்குது, இந்த நெக் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி வச்சுக்கலாம். கரெக்டான கழுத்து இறக்கம், இது தையலுக்கான அளவு. நெக்ஸ்ட்டு டாட்டு, டாட்டை கரெக்டாக பண்ணிக்குவோம். தையலுக்கான அளவில் கரெக்டாக வைங்க. கரெக்டாக வச்சு டாட்டு பிடிங்க. நேர்கட்டிங்கிறதுனால நமக்கு அப்படியே வந்துடும். இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு. இந்த ரெண்டு அளவுகள் தான் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ண வேண்டியது. மற்ற எதுவுமே நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
எப்பயுமே இதை வந்து எடுத்துட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. இவங்க வந்து ரொம்ப ஷார்ட் ஆனவங்கன்றதுனால பதினொன்று பதினொன்னே முக்கால் வரைக்கும் இருக்குது, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி இந்த சைடும் ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நெக்கு we neck பார்த்தீங்களா, அந்த we neck எப்படி கொண்டு வரோம், பாக்ஸ் போட்டுட்டு லைட்டாக இந்த இடத்துல பெண்டிங் கொடுக்கணும். அவ்வளோதான் we neck. நேராக வந்து இதில் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸை வச்சு இதில் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு எந்த இடத்துல வரும் பட் பாருங்க, நம்ம போட்ட இடத்துல தான் கரெக்டாக அந்த வியோடது வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் குறிச்ச அந்த ரெண்டு மார்க்கிங்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கழுத்தோட இன்ச்சு நம்ம எவ்வளோ வச்சோம் பாருங்க. கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சிருக்கோம். அப்போ இந்த டாட்டோட எங்கெல்லாம் மூன்றரை இன்ச்சு வைக்கணும். ஒரு இன்ச்சு எப்பயுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். கரெக்டாக அந்த இதில் மார்க் பண்ணி ஓகேவா? இவ்வளோதான் நம்மளோட மார்க்கிங்கு. ஃபஸ்ட்டு இவங்க வந்து ரொம்ப ஒல்லியாகவும் இருக்காங்க, ஷார்ட்டாக இருக்காங்க. இப்போன்றப்ப நம்ம இந்த இடத்துலையும் கொஞ்சம் குடஞ்சி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வந்து நல்லா இருக்கும் பார்க்க. சுத்தமாக சுத்தம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பார்ட் மட்டும், பேக் பார்ட்ல இருந்து ஃப்ரண்ட் பார்ட். நம்ம எல்லாருக்குமே அந்த கை கிட்ட குடையணுன்ற அவசியம் இல்லை. ஃப்ரண்ட் பார்ட்ல சில பேருக்கு மட்டும்தான் அது கட் பண்ணணும். அது யார் யாருக்குன்றத நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதையும் அப்படியே நம்ம பட்டி பகுதிக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பட்டி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் பார்ட்டு, இன்னொன்று ஹூக் பட்டிக்கு. ஹூக் பட்டிக்கு இது இது எடுக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. நம்ம அகலமாக வைக்கிறதுக்கு இந்த பீஸ்லேருந்து நம்ம ஹூக் பட்டிக்கு ரெண்டு இன்ச்சு கிட்ட எடுத்து, நிறைய பேர் அளவு கேட்குறீங்க. இந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ணுவேன். அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச் கிட்ட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம வந்து லைனிங்ல எல்லா கிளாத்துமே போட்டு கட் அவங்க பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த சாரியோட பிளவுஸ் பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேணாம், அதையும் மடிச்சு அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கரெக்டாக இதை முதல் கட் பண்ணி எடுத்துடலாம். ப்ளவுஸ் பிட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் போடுற அதையும் நம்ம கட் பண்ணிடலாம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் உள் பார்ட் வரும் இல்லையா, அந்த உள் பகுதியிலேருந்து நம்ம டிசைன் வைக்கிறதுக்கு எடுக்க வேண்டியது வரும். நான் உங்களுக்கு அதை வந்து அப்புறமா காட்டுறேன் ஸ்டிச் பண்ணும்போது. நம்ம ப்ளவுஸ் எடுத்துட்டோம் இல்லையா, ப்ளவுஸ் பாருங்க, ரெண்டு பக்கமுமே ஒரே மாதிரியான பார்டர் தான் இருக்கு. ஸோ நம்ம கைக்கு ஒரு சைடாகவே எடுத்துடலாம். ஸோ இப்படி மடிச்சு போட்டு வந்து ஷார்ட் கைக்கும் வச்சுக்கலாம், பேக்குக்கும் வச்சுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ஆள் வந்து ஷார்ட்டாக இருப்பாங்களா, கைக்கும் வச்சுக்கலாம், பேக்குக்கும் வச்சுக்கலாம். பட் பேக்குக்கு நம்ம இந்த டிசைன் வைக்கிறதுனால பார்டர் சுருக்கிக்கலாம். ஸோ நமக்கு இது கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ராவாக வைக்க முடிஞ்சா வச்சுக்கலாம். கிளாத் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து கை லென்த்து ரொம்ப கம்மி தான். இந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணாலே கையும் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சாரியில் நம்ம தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
இது பேக் நெக், பேக்குக்கு எடுத்துக்கணும். இது வந்து கீழே மடிப்பு சரியில்லை, நம்ம அப்புறமா அலைன்மெண்ட். இதுதான் பேக் பார்ட்டு. பேக் பார்ட்டில் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம மடிச்சிருவோம். நம்ம இப்படியே எடுத்துருவோம். ஏன்னா நம்ம கீழேயும் பார்டர் இவ்வளோ கூட போதும். நான் எக்ஸ்ட்ராவாக விட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கு பார்த்து நம்ம கட் பண்ணி நெக்ஸ்ட்டு கைப்பகுதி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. கைப்பகுதி அவங்க கேட்டிருக்கிறது வந்து சுருக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி சுருக்கு வச்சு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன ஆகும்னா பார்ட்ரு இவ்வளோதான் வரும். இது மட்டும் நம்ம கட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாத்து நீளமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பார்ட்ரு. பார்டருக்கான இன்ச்சஸ் மட்டும் அளந்துக்கோங்க. இவ்வளோதான் பார்ட்ரு. சரியா? நம்ம தனித்தனியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கையோட உயரத்துக்கு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம சுருக்கங்களில் கொண்டு வர வேண்டியது இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு லென்த்துக்கு கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த பகுதியை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் நம்ம எடுக்க வேண்டியது ஃப்ரண்ட் பார்ட்டு. நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு சுற்றி தான் கட் பண்ணுறோம். ஸோ பிரச்சனையே இல்லை. இது நெக்ஸ்ட் நம்ம எடுக்க வேண்டியது பட்டி பகுதி.
இந்த அளவு கூட போதும் பட்டி. உங்களுக்கு. இது எக்ஸ்ட்ரா துணியை நம்ம வச்சுக்கலாம். தேவைப்படுற இடத்துல நம்ம ஜாயின் பண்ணி, ஓகேங்களா? பட்டி பகுதி. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு இந்த சாரியில். ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் பார்ட்டு, கைப்பகுதி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறத ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.